தங்கள் உண்மையுள்ள வேலைக்காரன் காந்தியின் பனிரெண்டு கடிதங்கள் சொல்லும் ரகசியம். தாங்கள் இல்லை என்றால் இந்தியாவே இல்லை எனும் மிதப்பிலேயே இன்னும் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது என்றால் மக்கள் நம்ப வைக்க முயற்சி செய்கிறது. யாரையும் எடுத்தெறிந்து பேசிடும் மனோபாவம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களுக்கு மிக அதிகமாகவே உண்டு. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர், இப்போதைய நிழல் தலைவராக ராகுலுக்கு அதிகம் உண்டு. முட்டாள்தனமான செயல்பாடுகளால் கோமாளியாக அறியப்படும் காங்கிரஸ் நிழல் தலைவரான ராகுல் காந்திக்கு தான் எப்பொழுதும் வரலாற்றின் பகுப்பாய்வாளர் என்ற மிதப்பும் கூட. தனக்கு எழுதி கொடுக்கும் நபர்கள் கொடுக்கும் தவறான தகவல்களையும் தான் அரைகுறையாக கற்றுக்கொண்ட தகவல்களையும் சரிபார்க்காமல் பொதுவெளியில் உளறி அடிக்கடி செப்பல் ஷாட் வாங்கிக் கொள்வது ராகுலுக்கு வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. ரஃபேல் உட்பட பல்வேறு வழக்குகளில் சுப்ரீம் கோர்ட் ராகுல் காந்தியை கூப்பிட்டு இந்த வாங்கிக்கோ என்று பலமுறை கும்மாங்குத்து கொடுத்துள்ளது. ஆனாலும் மனுஷனுக்கு சூடு சொரணை எதுவும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வகையில் சுதந்திர போராட்ட வீரர் சவார்கரை கிண்டல் செய்வதாக விமர்சித்து இப்போது சுப்ரீம் கோர்ட்டிடம் வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. இந்தியாவை அடிமைப்படுத்தி கொள்ளையடிப்பதில் ஐரோப்பாவின் கிறிஸ்தவர்கள் தங்களுக்குள் போட்டி போட்டுக் கொண்டார். இதை எதிர்த்து போராடிய இந்தியர்களை அந்தமான் சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தினர். இந்த வகையில் மகாராஷ்டிராவை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர் சவார்கரை இங்கிலாந்து சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அந்தமான் தனிமை சிறையில் அடைத்தனர். இதை கலாபாணி சிறைவாசம் என்றும் அழைத்தனர். இதே காலகட்டத்தில் காந்திக்கு சொகுசு வாழ்க்கை கிடைத்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்தமான் சிறையிலிருந்து தன்னை இந்திய சிறைக்கு மாற்றக் கோரி ஐரோப்பிய கிறிஸ்தவ நிர்வாகத்திற்கு சவார்கர் கடிதம் எழுதினார். இதைத்தான் அவர் மன்னிப்பு கேட்டு ஆங்கிலேயர்களுக்கு கடிதம் எழுதினார் என்று திராவிட சொம்புகளும் காங்கிரஸ் கட்சியினரும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனர். காங்கிரஸ் தலைவராக இருந்த ராகுல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் பாரத் ஜோடோ யாத்திரை மேற்கொண்டார். அப்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அந்த மண்ணில் சுதந்திர போராட்ட வீரர் வீர் சவார்கரை மன்னிப்பு வீரர் என்று கிண்டலடித்தனர். இது தொடர்பாக அலகாபாத் ஹைகோர்ட்டில் திவேந்திர பாண்டே என்பவர் மனு தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் ராகுல் காந்திக்கு ஆஜராக கோரி சம்மன் அனுப்பியது கோர்ட். இந்த வாய்க்கொழுப்பு பேச்சு வழக்கு தொடர்பான சம்மனுக்கு தடை விதிப்பதுடன் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகள் தீபங்கர் தத்தா மற்றும் மன்மோகன் ஆகியோர் கொண்ட பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையில் கிடைத்த நேரத்தில் ராகுலுக்கு ஒழுக்கம் என்றால் என்ன என்று தனி வகுப்பை எடுத்தனர் நீதிபதிகள். ராகுல் காந்தி சார்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் அபிஷேக் சிங்வி கோர்ட்டில் ஆஜராகியிருந்தார். இந்த வகையில் ராகுலுக்கு கொடுக்க வேண்டிய அர்ச்சனைகளை அவரது வக்கீல் முன்னின்று கோர்ட்டில் வாங்கிக் கொண்டிருந்தார். கோர்ட்டில் நீதிபதிகள் சொன்னவை இவைதான். சவார்கர் போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களை அவமதிக்கும் வகையில் பேசுவதற்கு யாருக்கும் அனுமதிக்க மாட்டோம். மகாராஷ்டிராவில் அந்த தலைவரை வழிபடுகின்றனர். சுதந்திர போராட்ட வீரர்கள் தொடர்பாக எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட வேண்டாம். தொடர்ந்து விமர்சிக்க நேர்ந்தால் இதற்கான எதிர் விளைவுகளை ராகுல் காந்தி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எங்கள் நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எதிரான எந்த அறிக்கைகளையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கடுமை காண்பித்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு இடையே சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வெளியிட்ட ஒரு அபூர்வ தகவல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் காந்தியின் மற்றொரு பக்கத்தை வெளிச்சம் போட்டு காண்பித்தது. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை பற்றி குறிப்பிட்ட சுப்ரீம் கோர்ட், காந்தி தன் போராட்ட காலத்தில் ஆங்கிலேய வைஸ்ராய்களுக்கு பலமுறை கடிதங்கள் எழுதியுள்ளார். அந்த கடிதங்களில் காந்தியின் கையெழுத்துக்கு அருகில் உங்கள் உண்மையுள்ள வேலைக்காரன் என்று பயன்படுத்தினார். இந்த தகவல் உங்களுக்கு தெரியுமா? இந்திரா பிரதமராக இருந்தபோது சாவர்க்கரை புகழ்ந்து எழுதி கடிதங்கள் எழுதியுள்ளார். அவர்கள் எங்களுக்கு சுதந்திரம் பெற்று தந்தார்கள், நீங்கள் எப்படி சாவர்க்கரை அவமதிக்கிறீர்கள்? எனவே சாவர்க்கர் போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் தொடர்பாக பொறுப்பற்று அறிக்கைகளை வெளியிடக்கூடாது என்று கடுமையாக எச்சரித்தது. நமது sudesi இதழில் எழுதப்பட்ட கட்டுரை ஒன்றில் காந்தி இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்ததை விட ஐரோப்பிய கிறிஸ்தவர்களுக்கு உண்மையான விசுவாசியாகவே நடந்து கொண்டிருந்தார் என்று குறிப்பிட்டிருந்தோம். ஏறக்குறைய இந்த ரகசியத்தையும் சுப்ரீம் கோர்ட்டின் நீதிபதிகள் உடைத்துள்ளனர். எளிமை வாழ்க்கை வாழ்ந்த மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இந்தியாவில் சுதந்திர போராட்டத்தின் வேகத்தை தணித்து ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் சிக்கலில்லாமல் ஆட்சியில் தொடர்வதற்காக மாதம் ஆயிரத்து இருநூறு ரூபாயை அவர்களிடம் இருந்து சம்பளமாக பெற்றுக் கொண்டுள்ளார் என்று பட்டவர்த்தனமாக அறிவித்தனர். உண்மையில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளின் இந்த கருத்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியின் இன்னொரு முகத்தை வெளிப்படுத்தியது. இந்திய வரலாற்றில் எழுதப்படாத வரலாற்று ஆசிரியர்களால் திட்டமிட்டே மறைக்கப்பட்ட ஒரு கருப்பு பக்கமாகும். இப்படி சம்பளம் வாங்கும் ஒருவர் தான் எழுதிய கடிதத்தில் இப்படி குறிப்பிட்டுள்ளார். காந்தி எழுதிய இந்த பன்னிரண்டு கடிதங்களும் உண்மை என்றால், அவர் சம்பளம் வாங்கியதும் உண்மை என்றால், காந்தி எப்படி சுதந்திர போராட்ட வீரராக கருதப்படுவார்? அவர் சுதந்திர போராட்ட வீரரா அல்லது தேச துரோகியாக கருதப்படுவாரா என்று நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்ப அபிஷேக் சிங்வி ஆடி போய்விட்டார். இங்கிலாந்தில் பாரியஸ்டர் பட்டம் பெற்று தென்னாப்பிரிக்காவில் முஸ்லிம்களின் வழக்குகளில் ஆஜராகி பணம் பார்த்த காந்திதான் தேசபக்தர் என்கின்றனர், இந்தியாவின் தந்தை என்கின்றனர். அதே ஆங்கிலேயரின் ஐ ஏ எஸ் தேர்வில் வெற்றி பெற்று அதிகாரத்திற்கு வந்தபோது அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு இந்திய தேசிய ராணுவத்தை தொடங்கி ஐரோப்பிய கிறிஸ்தவர்களை எதிர்த்து களம் கண்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் யார்? இவர்களில் யார் உண்மையான தேசபக்தர்? ஆனால் ராகுல் காந்தியால் ஒரு நன்மை நடந்துள்ளதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதாவது காந்திதான் ரொம்ப நல்லவர் என்ற பிம்பத்தை மிகவும் கஷ்டப்பட்டு காங்கிரஸ் உருவாக்கியிருந்த பிம்பத்தை இதே காங்கிரஸ் கட்சியின் தலைவரான தன்னை கொண்டு உடைக்க வைத்த ராகுல் காந்திக்கு இந்தியர்கள் நன்றி சொல்லியே தீர வேண்டும்.